மே 18 முடிசூடும் தமிழ் நிகழ்வில் தன்னுடைய இதயத்து உணர்வுகளை கவிதையாக்கி எங்களோட லம்போதரன் அவர்கள் பகிர்ந்து கொண்டார்.
நான் ஒருபோதும் இப்படி கனத்த நெஞ்சோடு கவிதைகள் சொன்னது இல்லை. அண்ணா அவர் இல்லை என்பதை ஏற்க முடியாத மனசுக்கு சொல்லிக் கொடுத்தும் ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இருந்தும் சாந்தியக்கா என்னோடது அண்ணா அவர்கள் எடுத்துச் சொல்லி இதுதான் நிலைமை, இதுதான் நிலவரம் என்றதுக்கு பிறகும் அரைகுறையாக என் மனம் ஏற்றுக்கொண்டது. தாய்ப்புலி அழக்கூடாது என்றுதான் மனதை கட்டுப்படுத்தி கொண்டு தமிழுக்கும் தலைவனுக்கும் என் தலை வணக்கம். தரணிவாழ் புகழே தாய்ப்புலியே, உன் தாழ் வணங்கி சமர்ப்பிக்கிறேன். சொல்லி அழுதாச்சு, கத்தி அழுதாச்சு, விழுந்து மாரடிச்சு எழுதியும் அழுதாச்சு. இன்று வரை எவருக்கும் கேட்டதாய் தெரியவில்லை. இன்று வரை எவருக்கும் கேட்டதாய் தெரியவில்லை. பேரவலத்தின் குரல் அகிலத்தின் செவிகளில் கேளாதபடி 16 ஆண்டுகளாய் முணுமுணுத்துக் கொண்டிருக்கின்றோம். பேரவலத்தின் குரல் அகிலத்தின் செவிகளில் கேளாதபடி 16 ஆண்டுகளாய் முணுமுணுத்துக் கொண்டிருக்கின்றோம். காலத்தின் கரத்தில் ஒப்படைக்கப்பட்ட ஒப்பற்ற விடுதலையின் வீரியத்தை எடுத்துச் செல்ல முடியாமல் பிளவுபட்டு நிற்கின்றோம். காலத்தின் கரத்தில் ஒப்படைக்கப்பட்ட ஒப்பற்ற விடுதலையின் வீரியத்தை எடுத்துச் சொல்ல இயலாமல் பிளவுபட்டு நிற்கின்றோம். மூடி மறைக்கப்பட்ட இரத்த வரலாற்றின் வடுக்கள் இன்னும் ஈரமாய் உறைந்து கொண்டு இருக்கையில், ஈரமாய் உறைந்து கொண்டு இருக்கையில் சோடினை செய்த அரசியல் பயணத்தின் பாதையில் மதிமயங்கி அந்தோ விலை போகாத வீரத்தின் இனமின்று ஆனந்த தாண்டவம் ஆடும் கூட்டமாகி போனது.
தேடியும் பிடிபடாமல், தெருவில் இறங்கியும் கண்டுகொள்ளாமல் ஒரு குலத்தின் அடையாளம் நிர்மூலமாக்கப்பட்டது. கொட்டுண்ட குண்டுகளின் நடுவே நசுங்கி போன ஆயிரம் சிசுக்களின் பிஞ்சு அழுகுரல்கள் கேட்டு நெஞ்சு வெடித்து மாண்ட மணித்துளிகளை மறக்க முடியுமா? நெஞ்சு வெடித்து மாண்ட மணித்துளிகளை மறக்க முடியுமா? அகிலத்தில் நாங்கள் மாத்திரம், அகிலத்தில் நாங்கள் மாத்திரம் அடிபணிந்து தலைகுனிந்து பட்டியில் அடைக்கப்பட்ட மந்தைகளாய் முட்கம்பி வேலிக்குள் முடங்கி மூச்சிழந்தோம். இந்த 20ஆம் 21ஆம் நூற்றாண்டில் ஐநா வாசல் கதவு திறந்திருந்த போது காதுகளும் கண்களும் மூடப்பட்டிருந்தது ஏன்? அகில அரசியல் அரங்கம் தன் நாற்காலிகளை இறுக பற்றிக் கொண்டு மௌனமாகிய ஒவ்வொரு நொடியும் அன்று எங்களை மரணம் முற்றுகையிட்டது. அகில அரசியல் அரங்கம் தன் நாற்காலிகளை இறுக பற்றிக் கொண்டு மௌனமாகிய ஒவ்வொரு நொடியும் அன்று எங்களை மரணம் முற்றுகையிட்டது. வெள்ளை கொடிக்கும் வெடி விழுந்தது. இனவழிப்பு நடக்கவில்லை, நிகழ்ந்தது போல் என்கிறார். போர்வரவை மீறவில்லை என்கிறார். தடை செய்யப்பட்ட நஞ்சை தூவினார், உலக துணை தேடினார். சுதந்திர தின நாள் கொண்டாடுகிறார். இருந்தும் இருந்தும் பயங்கரவாத பட்டியலில் தமிழனின் தரம் மாற்றப்படவில்லை. பாராண்ட பரம்பரையின் தேசம், பாராண்ட பரம்பரையின் தேசம் போதையின் தேசமாய் பண்பாட்டின் விழுமியமாய் மிளிர்ந்த தாயகம் புண்பட்டு அழுகிறது. பண்பாட்டின் விழுமியமாய் மிளிர்ந்த தாயகம் புண்பட்டு அழுகிறது. மூத்த இனத்தின் துயரம் மாத்திரம் துரத்தி அடிக்க இயலாத நீண்ட வரலாற்றாய் ஆகிடுமோ எனும் அச்சம் எஞ்சி நிற்கிறது. மூத்த இனத்தின் துயரம் மாத்திரம் துரத்தி அடிக்க இயலாத நீண்ட வரலாற்றாய் ஆகிடுமோ எனும் அச்சம் எஞ்சி நிற்கிறது. ஆம், நாங்கள் அழிக்கப்பட்டோம், ஒழிக்கப்பட்டோம். ஆண்டு கணக்கில் ஆற்றிய விடுதலை தொண்டை நாங்கள் அழிக்கப்பட்டோம், ஒழிக்கப்பட்டோம். ஆனால் ஆண்டு கணக்கில் ஆற்றிய விடுதலை தொண்டை தொண்டை குடிநீர் வற்றி போகும் வரை எம்பிக்கொண்டே இருப்போம்.
ஆண்டு கணக்கில் ஆற்றிய விடுதலை தொண்டை தொண்டை குடிநீர் வற்றிப் போகும் வரை இயம்பிக் கொண்டே இருப்போம். இல்லான் இல்லான் என்ற இடமே இல்லை, உள்ளான் உள்ளான் என்ற ஒன்றே முழங்குவோம். தமிழன் இல்லான் என்ற இடமே இல்லை, உள்ளான் என்றே முழங்குவோம். ஈழம் மீளும், தமிழ் வாழும், தமிழ் மட்டுமே ஆளும்.
மரணத்தை கண்டு நாங்கள் மண்டியிட்டதில்லை, எங்கள் மண்ணை விட்டு நாங்கள் மறைந்து ஓடவில்லை. மரணத்தை கண்டு நாங்கள் மண்டியிட்டதில்லை, எங்கள் மண்ணை விட்டு நாங்கள் மறைந்து ஓடவில்லை.